அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
உங்களோட பிறப்பிலே வந்து ரொம்ப ஒரு மிஸ்திரி இருக்குல்ல, அதாவது உங்கள் அம்மா உங்களை வயிற்று சுமக்கும் போது அது கட்டியா பிள்ளையான்னு தெரியாமல் இருந்தாங்க.
ஆமாம், எனக்கு வந்து இது என்னன்னா கர்ப்பமாக இருந்துக்கிறாங்க.
அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
கர்ப்பமாக இருக்கும்போது இது குளிமி கட்டி, அப்போ பொம்பளைங்களுக்கெல்லாம் வயிறு பெருசாகிடும் ஒரு கட்டி வந்ததுன்னு. அந்த குளிமி கட்டின்னுட்டு என்ன பண்ணிட்டாங்க, அப்போல்லாம் பார்பருங்க தான் மருந்து கொடுப்பாங்க. அந்த மருந்துங்களை கொடுத்து என் தலையெல்லாம் வெந்து போய் ஆப்ரேஷன் டெலிவரி ஆகிற வரைக்கும் குழந்தை இருக்குதுன்னு தெரியல. ஸ்டான்லியில் ஆப்ரேஷனுக்கு போயிட்டு ஆப்ரேஷனுக்கு பயந்துக்குன்னு வீட்டுக்கு வந்தோடனே நான் பிறந்துட்டுக்கிறேன். இந்த பிறந்ததால் என்ன ஆகிப்போச்சு, 3 வருஷம் என் கால் வரல, தலையெல்லாம் வெந்து போய் தான் பிறந்துருக்கிறேன். இந்த மாதிரி தான் என்னுடைய பிறப்பு நடந்துருக்குது. ஆனால் இது எதுவுமே இது நடக்க போகுது அது நடக்க போகுதுன்னு கற்பனை பண்ணதும் கிடையாது, அதை நினச்சி அதுக்காக பயணம் பண்ணதும் கிடையாது. நான் போகிற போக்கில் போகணும். என்னுடைய எண்ணம் எல்லாம் மக்கள் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அதுக்காக தான் இவ்வளோ 76 வயசு வரைக்கும் பாடுபட்டுங்கிறேன் என்னால் முடிஞ்ச வரைக்கும். ஆன்மீகம்ன்றது ஒரு புனிதமான பயணம். அது அந்த பயணம் பண்ணுறது அவ்வளோ ஈஸியும் கிடையாது, கடினமான பயணம். ஆனால் அந்த பயணத்தை எவன் ஒருத்தன் முழுமையாக முடிக்கிறானோ அவனே ஞானி, அவனே ஆன்மீகவாதி. ஆனால் நான் ஆன்மீகவாதி, எனக்கு இந்த பேர் வச்சுக்கிறேன், நான் அந்த பேர் வச்சுக்கிறேன், இன்னொருத்தன் பேரை நீ எதுக்காக வைக்கணும் அது சொல்லுங்க. என்னுடைய கேள்வியே அதுதான். இப்போ உங்களுக்கு தாய் தப்ப ஒரு பேர் வச்சுக்கிறான், இவ்வளோ காலம் வாழ்ந்துருக்கிறீங்க, வளர்ந்துருக்கிறீங்க, குடும்பம் பண்ணியிருக்கிறீங்க, இப்போ போய் எவன் பேரையும் எதுக்கு நீங்கள் வச்சுக்கணும்? அதனால் என்ன பயனு? எம்ஜிஆர்னு வச்சுக்கலாம், சிவாஜின்னு வச்சுக்கலாம், கருணாநிதினு வச்சுக்கலாம், ஜெயலலிதான்னு. இது எதுக்கு? புகழ் பெற்ற பேர் உனக்கு ஓணும், உன் பேர் புகழ் இல்லை, உன் பேரை யாருமே சட்டை பண்ணல. அதனால் எவன் புகழ் பெற்றுக்கிறானோ அவன் பேரை நீ வச்சுக்கணுன்னு விரும்புறியே தவிர உண்மையாக வாழணும்னு விரும்பலையே. உண்மையாக வாழணும்னு விரும்பும்போது நீ செய்யறதெல்லாம் பொய்யா செய்து நிற்பியே. அது இருக்கலாமா? ஆன்மீகவாதிக்கு? அஞ்ஞானிக்கு இருக்கலாம், ஆன்மீகவாதிக்கு இருக்கலாமா? அது ஆன்மீகவாதிக்கு நீ சத்தியத்தை நோக்கி பயணம் பண்ணணும். கடவுளை மனுஷன் எதுக்காக கும்பிடணும்?
என்ன கொடுப்பார் அவர்? அவருக்கே கற்பூரம் நீ கொளுத்தினா தான் பொழப்பு, அவருக்கே நெய்வேத்தியம் நீ பண்ணாதான் பொழப்பு. அப்படி இருக்கிற கடவுளை இந்த உலகம் எதுக்காக கும்பிடணும்? என்ன காரணத்துக்காக கும்பிட்டுன்னு இருக்குது சொல்லுங்க. இதில் ரெண்டு விஷயங்குது. கடவுளை கும்பிட்றது ஒரு வழி இருக்குது, மகான்களை கும்பிட்றது ஒரு வழி இருக்குது. இதை எதை கும்பிட்டாலும் எதுக்காக கும்பிட்றோம் நமக்கே தெரியாத கும்பிட்டுன்னு வரும். அப்போது நம்ம எவ்வளோ அறியாமையில் இருக்கிறோம் நமக்கே நமக்கு தெரியல, நம்மளை பற்றி தெரியல இல்லையா? அதனால் இந்த அறியாமையை போக்கணும், மக்கள் தெளிவடையணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ வருஷமாக நான் பேசுகிறேன். சொல்லுங்க.
ஸோ உங்களோட முதல் குரு வந்து, அதாவது ஞான குரு வந்து உங்களோட பாம்பாட்டி சித்தர்னு சொன்னீங்க.
பாண்டியன்.
பாம்பாட்டி சித்தர்.
பாண்டியன் பேர் அவருக்கு.
பாண்டியன். ஓகே ஓகே.
அவருக்கு பேர் பொதிகை மலையார்.
பாம்பாட்டி சித்தரோட பாட்டு கேட்டது நீங்கள் இந்த ஆன்மீகம் வந்து சொல்லியிருக்கீங்களா?
இல்லை, பாம்பாட்டி பாட்டு சொல்கிறேன்.
ஆ
ஆனால் அவர் வந்து பாண்டியன்னு பேர்.
ஓகே.
அவருக்கு உண்மையான பேர் வந்து பொதிகை மலையார்னு பேர் அவர்.
ஆ
ஏன்னா அந்த குரூப் அங்கே இருந்தவங்க அவங்க, அதனால் அவருக்கு பொதிகை மலையார்னு பேர். சொல்லுங்கள்.
ஓகே. ஸோ அப்போ அந்த பொதிகை மலை சித்தியார்கிட்ட தான் நீங்கள் முத முத ராஜயோகம் கற்றுக்கிட்டீங்களா? பொதிகை மலை சித்தர்கிட்ட தான் முத முத நீங்கள் ராஜயோகம் கற்றுக்கிட்டீங்களா?
ஆமாம், எனக்கு வந்து மற்ற இது மேலெல்லாம் நம்பிக்கை கிடையாது. மற்ற இது எல்லாத்துலேயுமே இப்போ ஒரு மாந்திரிகம் பண்ணுறோம். நீங்கள் வந்து மோசமான ஆள், இன்னொரு ஆள் வந்து ரொம்ப தங்கமானவர். ஆனால் அந்த தங்கமானவர் எனக்கு தெரியாது, மோசமான ஆள் நீங்கள் தான் எனக்கு தெரியும். அப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஒரு விஷயத்தை, இந்த பக்கத்து வீட்டுக்காரன் எனக்கு இந்த மாதிரிலாம் தொந்தரவு கொடுக்குறான், அவனுக்கு ஏதாவது பண்ணிடணும் அப்படின்னு சொல்கிறீங்க. எனக்கு அவன் தெரியாதால, நீங்கள் தெரிஞ்சதால் நீங்கள் சொன்னதை மட்டும்தான் நான் எடுத்துப்பேன். நான் எடுத்துக்கின்னு அவனுக்கு ஏதாவது பண்ணிவிடுவேன். அப்போ இந்த பாவம் யாரை சேரும்? உங்களை சேருமா, என்ன சேருமா? என்ன தான் சேரும். மாந்திரிகன்ற முறையில் நன்மையே செய்ய முடியாது. எப்படி செய்தாலும் ஒருத்தருக்கு தீமை ஆகிடும். அதனால் நான் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஈடுபடல. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் தெய்வத்தை அடையணும், மக்களை அடைய வைக்கணும், இது மட்டும்தான் என்னுடைய குறிக்கோள். அந்த மக்களை அடையிறதுக்காக தான் இவ்வளோ பேசுங்கிறேன். எல்லாரும் கடவுள் எங்கே இருக்குது, அங்கே இருக்குது, அங்கே இருக்குது, எங்கேயுமே இல்லை. மனிதனுக்குள்ளே தான் கடவுள் இருக்குது. அது புரிஞ்சிடுச்சுன்னு சொன்னால், புரியறது கொஞ்சம் கஷ்டம்தான். புரிஞ்சிடுச்சுன்னா அவன் உண்மை தெரிஞ்சிடும். மனிதன் இல்லைன்னா உலகத்தில் கடவுள் ஏது? யார் அதை போய் இப்போ ஆமை இருக்குது, 400 வருஷம் உயிர் வாழுது. அது எந்த கடவுளை கும்பிட்ற உயிர் வாழுது?
ஒரு கடவுளையும் கும்பிடலையா? கடலில் கோடிக்கணக்கான உயிரினங்கள் இருக்குது, எந்த கடவுளை கும்பிடுது? உயிர் வாழலை. காட்டில் ஏராளமான நம்மளை விட பெரிய பெரிய மிருகங்கள் இருக்குது. யானை இருக்குது, புலி இருக்குது, சிங்கம் இருக்குது. அது எந்த மிருக கடவுளை கும்பிடுது? எப்படி உயிர் வாழுது? அப்போ கடவுளை கும்பிடலனாலும் உயிர் வாழ முடியும், கடவுளை கும்பிட்டாலும் உயிர் வாழ முடியும். அப்போ இது ரெண்டுக்கும் உயிர் வாழ வைக்கிறது எது? இதை நம்ம சிந்திக்கணும். இதெல்லாம் சிந்திச்சோம்னா தான் நமக்கு உண்மை தெரியும். உணவுன்னு ஒன்று உலகத்தில் இல்லைன்னு சொன்னால் உயிரினம்னு ஒன்று கிடையாது. அது கடவுளை கும்பிட்றானோ கும்பிடலையோ அது அப்பாற்பட்ட பிரச்சனை. கடவுள் இல்லைன்றவனும் இருக்கிறான், உயிரோடு தாங்கிறான். கடவுள் இருக்குது 24 மணி நேரம் கும்பிட்றவனும் சேர்த்து தான் போகிறான். அப்போது மனிதனுக்கு கடவுளாக இருக்கிறது உணவு. அதுவும் இந்த உணவு வந்து உலகத்தில் எத்தனையோ மதங்கள் இருக்குது. ஜெயின மதங்குது, புத்த மதங்குது, முஸ்லீம் மதங்குது, சீக்கிய மதங்குது, கிறிஸ்துவ மதங்கள் இருக்குது. இத்தனை மதத்துக்காரனும் அந்த உணவை தான் கும்பிடணும். ஆனால் அந்த இந்து மதத்தில் மட்டும்தான் எந்த உணவை சமைச்சாலும் அதை போட்டு கும்பிட்டுட்டு சாப்பிட்டான். மற்றவெல்லாம் வீட்டுக்கு போய் சாப்பிட்டான், பிரியாணி செய்துப்பான், வீட்டில் போய் சாப்பிடுவான். இந்து மதம் மட்டும்தான். காரணம் என்ன? உன்னை வாழ வைக்கிறது அந்த பொருள் தான், அதை வணங்கி சாப்பிடு அப்படின்றதுக்காக உணவை அது கறி மீனாக்கி போட்டாலும் வணங்க சொன்னோம், சாதாரண வடை பாயசம் போட்டாலும் வணங்க சொன்னோம். அந்த ஒரே ஒரு பொருள் இல்லைன்னா ஒருத்தனை ஒரு ரூமில் போட்டு 20 நாள் பொறுத்த கடவுள் வந்து காப்பாற்றுவார்னு போட்டு 20 நாள் பொறுத்த கடவுள் இல்லை உணவு தான் கடவுள்னு வச்சீங்கன்னா 20 நாள் பொறுத்த உணவு சாப்பிட்டவன் வெளியே வருவான், அவன் உள்வே சேர்த்து போயிருப்பான். அப்போ இங்கே கடவுளுக்கு வேலை இல்லை. அப்படி வேலை இல்லாத கடவுளை ஏன் வழிபடணும்? எதுக்காக வழிபடணும்? ஏன்னா துட்டு கிட்ட கொடுக்குமா? அதுவும் கொடுக்காது. அதுக்கிட்டவும் துட்டு கிடையாது. காஞ்சி இவர் பெரிய பட்டினத்தார் சொல்லுவார், கனகாபிஷேகம் பண்ணலான்னு இருந்த உனக்கு காசாசை இல்லையேன்னுவார். தங்கத்தில் உனக்கு அபிஷேகம் பண்ணலான்னு இருந்த சிவபெருமானுக்கு, ஆனால் காசு ஆசை இல்லை அவருக்கு, அதனால் அது பண்ணியும் பயன் இல்லைன்றார். அது மாதிரி காசு ஆசையும் கிடையாது கடவுளுக்கு. அப்போ என்ன தான் இருக்குது? அருள் மட்டும் இருக்குது. இந்த அருளை தேடி தான் உலகம் ஃபுல்லாக மனிதன் கடவுளை தேடின்னுக்கிறான். ஆனால் அது அவனுக்கே தெரியாமல் தேடின்னுக்கிறான். இப்போ ஒரு மகான் இயேசு இருக்கிறார், ஒரு நபி இருக்கிறார், ஒரு புத்தர் இருக்கிறார், இவங்கெல்லாம் மகான்கள். ஒரு சாய்பாபா இருக்கிறார். மகான் வேலைக்கும் கடவுளுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, மகான் அந்த குறிப்பிட்ட காலம் போய் அந்த உடல்ல இந்த உயிர் பிரிஞ்சுதுன்னா அது அந்த கடவுள்லேயே போய் இணைஞ்சிடும். அது ஒரு துகில்.
அது இணைஞ்சிடும். திருப்பி எந்த காலகட்டத்துக்கு அது தேவையோ அதை இறைவனே அனுப்பி அந்த ஊரில் போதனைகள் பண்ணி நல்ல வழிகளை உண்டாக்குறதுக்காக அந்த மகான்களை தனக்குள்ளே சேர்த்துக்கிறார். அப்படி வந்தவர் வள்ளலார் வந்து 1100 வருஷத்துக்கு முன்னே ஒரு பத்ரகிரி ஒரு வள்ளலார் உடலோடு மறைஞ்ச மகான்கள். அதுக்கு அடுத்தபடியாக 200 வருஷமாச்சு. இன்றைக்கி வள்ளலார் மட்டும்தான் உடலோடு மறைஞ்சார். அப்படிப்பட்ட மகான். காயக்கல்பம் காயக்கல்பம்னு ஊரெல்லாம் ஏமாத்தின்னுக்கிறான். ஒருத்தனாலும் இங்கே காயக்கல்பம் பண்ண முடியாது. காயக்கல்பம்னா அவங்களுக்கு எல்லா மருந்தும் தெரியும். இந்த உடல் அழியாத பார்த்துக்காதாங்க. சைனாவில் 2000 வருஷத்துக்கு முன்னே ஒருத்தனை ஒரு பாடி வச்சுருக்கிறாங்க ஒரு பொட்டியில், இன்னும் அழியாது இருந்திருக்குது. காரணம்னா அதுக்கு தேவையான மருந்து தேவைப்பட்டது. இன்றைக்கி இருக்கிற சாமியாருங்களுக்கு தெரியாது. ஆனால் ஊரை என்ன பண்ணுறான், காயக்கல்பம் மருந்துன்னு விற்கிறான் துட்டுக்கு. அதனால் அந்த மாதிரிலாம் ஏமாற்றக்கூடாது. தெய்வீகத்தில் சத்தியத்தை நோக்கி போகணும். சத்தியம் மட்டும்தான் அவங்களுக்கு சீடர்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இன்றைக்கி ஆசிரமங்கள்லாம் எப்படி ஆகிப்போச்சுன்னா, கடவுள் வழிபாடு சுதந்திரமானது, அதில் யாரும் கட்டுப்பாடே கிடையாது. அதில் இப்போ ஒரு அம்மா இருக்கிறாங்க, புள்ள கட்டுப்பாடு. ஒரு அப்பா இருக்கிறாரு, பொண்ணு கட்டுப்பாடு. ஒரு வேலைக்கு போகிறீங்க, முதலாளிகிட்ட கட்டுப்பாடு. இப்படி எல்லாத்துலேயும் கட்டுப்பாடுகள் உண்டு. ஆனால் தெய்வத்தை வழிபடுறதுல கட்டுப்பாடே கிடையாது. அப்போ என்ன பண்ணணும்? நீ காலையில் வரணும், உபதேசம் வாங்கணும், எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அதை வீட்டில் போய் சொல்லணும், செய்யணும். ஒன்றுமே இல்லையே, நீ செத்தாலும் கோமணம் இல்லாத போக போகிறேன், நான் செத்தாலும் கோமணம் இல்லாத போக போகிறேன். அப்புறம் ஊர் சொத்தை ஏமாற்றி வச்சு சாப்பிட்டு என்ன பண்ண போகிற? என்ன நீ ஒரு 5000 வருஷமாக இருக்க போகிற? இல்லை. வாழ்ந்த காலம் லாபம். நாளைக்கு வாழ்வோமோ இன்றைக்கி வாழ்வோமோ எப்போ வருமோ தெரியாது. எப்போ வந்தாலும் போய் தான் ஆகணும். அதை யாரும் தடுக்கவும் முடியாது. இந்த பாழா போன உடல் அன்னமய கோஷத்தால் ஆனது. இந்த அன்னமய கோஷத்தால் ஆனதை இந்த உடலுக்கு எல்லா டாக்டராலையும் வைத்தியம் பண்ண முடியும். ஆனால் உள்ளக்கிற உயிருக்கு அந்த ஒரு டாக்டரால் மட்டும்தான் வைத்தியம் பண்ண முடியும். இதையெல்லாம் நம்ம உணர்ந்து ஆன்மீக பயணம் பண்ணோம்னா நல்லாயிருக்கும்.